ஐயா, குறுக்கு குறுக்கு போயிட்டு கிடக்காதீங்க. அண்ணா, படிக்க மாட்டாரு.
சாமி அப்படியே திரும்பி.
நல்ல நல்ல ரெஃப்ளெக்ட் ஆகுது.
சாமி இங்க பாருங்க.
படிக்கும் ஒரிஜினல்.
காலண்டர், டைரி, பிரசாதம் எல்லாம் இருக்குங்கய்யா.
சாமி அப்படியே இங்க பாருங்க.
ஆம்பளை பையெல்லாம் போய் நசுக்கிறான், நீ போய் நசுக்கப்படணுமா?
அதற்கு என்ன ஆதாரம் என்று தெரியவில்லை. அவர் தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் எதிர்க்கட்சி என்கிற நிலையிலிருந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை அவ்வப்போது சொல்லி வருகிறார். அந்த அடிப்படையில் சொல்லப்பட்ட கருத்தா அல்லது ஆதாரத்துடன் அவர் அதை சொல்லியிருக்கிறாரா என்று தெரியவில்லை. அவர் சொல்லியிருப்பது உண்மை என்றால் அரசு அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும், உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அது போன்ற நட்டம் ஏற்படாத வகையில அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.